அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நண்பர்களே, cancel T N P S C group four exam. அதாவது நண்பர்களே, டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து நடந்துச்சு. நம்ம ஜூலை பன்னெண்டு நடந்துச்சு. கிட்டத்தட்ட ஒன் மந்த் ஆக போகுது. இன்னும் பத்து நாள் வந்துச்சுன்னா ஒன் மந்த் வந்து ஆக போகுது, சரிங்களா? ஸோ இந்த எக்ஸாமுக்கான இந்த எக்ஸாம் வந்து ரத்து பண்ண வேண்டும், மறுதேர்வு நடத்த வேண்டும், சரிங்களா? குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து ரத்து பண்ணிவிட்டு மறுதேர்வு நடத்த வேண்டும். அது எதற்காக, என்ன பண்ணலாம், அதாவது கொஞ்சம் பாருங்கள் எல்லாரும், நான் சொல்கிறேன். ஜஸ்டிஸ் ஃபார் டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட்ஸ், அதாவது group four aspirants, group four re exam. அதாவது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமை வந்து நம்ம கேன்சல் பண்ணணும், மறுதேர்வு வைங்க. நம்ம ஒன்றும் சொல்லலை, நீங்கள் எக்ஸாம் நடத்துனீங்க, எனக்கு கொஸ்டின் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, சரிங்களா? நீங்கள் கொஞ்சம் வேறு, அதாவது எங்கேருந்து கேட்டீங்க தெரியல, ஸோ அதனால் ஒரு மறுதேர்வு வேண்டும்னு நம்ம ஆல்ரெடி ஒரு ட்விட்டர்லாம் ஒரு பட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணி மதுரையில் ஒரு போராட்டத்தெல்லாம் ரெடி பண்ணோம். பட் அது எல்லாமே வந்து கொஞ்சம் பெரிய இஷ்யூ ஆகி வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க, சரிங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, அதாவது இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதியிருக்காங்களே, ஸோ எழுதினதன் அந்த எக்ஸாம் ரத்து பண்ண வேண்டும் அப்படின்றதுக்காக கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி திங்கட்கிழமை, சரிங்களா? அதாவது செவ்வாய்க்கிழமை, சரிங்களா? செவ்வாய்க்கிழமை நாளைக்கு மா நாளைக்கு ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக், சரிங்களா? நாளைக்கு ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வந்து நம்ம குரூப் ஃபோர் எக்ஸாமை வந்து ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் ஒரு டெலிகிராம் குரூப் மாதிரி ஓப்பன் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? டெலிகிராம் குரூப் மாதிரி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு மாலை ஐந்து மணிக்கு வந்து ட்விட்டரில் வந்து ட்ரெண்ட் பண்ண போகிறாங்க. என்ன பண்ண போகிறாங்கன்னா, நம்ம குரூப் ஃபோர் எக்ஸாமை வந்து ரத்து பண்ணிவிட்டு ஒரு மறுதேர்வு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெலிகிராம் குரூப் வந்து மறுபடியும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நேற்றும் வந்து நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் என்ன அப்படின்னா, நம்ம தஞ்சை மாவட்டத்தில் வந்து ஒரு போராட்டம் நடந்துச்சு. அதையுமே வந்து ரெண்டு மூணு செய்தி சேனலில் வந்துச்சு. நம்மளுடைய ஒரு வெற்றி தான், சரிங்களா? அதே போல் இதையும் வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னா, யூடியூப்பில் சின்னதாக சி சாரி டெலிகிராமில் ஒரு ட்ரெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு மக்கள் வந்து ஒரு குரூப் மாதிரி ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்கள் எல்லாரும் ஒரு டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ படிக்கிறவங்களாலும் சரி, குரூப் ஃபோர் படிக்கிறவங்களும் சரி, ஒரு டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட்டாக இருந்தீங்கன்னா நீங்களும் அந்த டெலிகிராம் குரூப்பில் இணைங்க, கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணி என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த டெலிகிராம் லிங்க் வந்து நான் கொடுக்குறேன். எல்லோரும் அதை ஜாயின் பண்ணி அவங்க என்ன சொல்கிறாங்க அந்த குரூப்பில், அதாவது எப்படி ட்ரெண்ட் பண்ணலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்களோ அதை நீங்கள் முறையாக ஃபாலோ பண்ணுங்கள். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, நாளை இப்போ நீங்கள் குரூப் நான் குரூப் டூ படிக்கிறேன் சார், எல்லாம் தேவையில்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். ஆனால் குரூப் டூவில் அதே மாதிரி கொஸ்டின் வந்துச்சுன்னா இவங்க உங்களுக்கு அப்போ தான் கை கொடுப்பாங்க, குரூப் ஃபோர் படிக்கிறவங்க, சரிங்களா? ஸோ நான் குரூப் ஒன் படிக்கிறேன் அப்படிலாம் யாரும் பேச வேணாம். நம்ம எல்லாமே டிஎன்பிஎஸ்சி படிக்கிறோம் அப்படின்ற ஒரு மோட்டிவோட எல்லாருமே இதுக்கு கை கொடுக்கணும். குரூப் ஃபோர்னாலும் சரி, குரூப் டூ படிக்கிறவங்க யாராக இருந்தாலும் இதுக்கு கை கொடுத்து எல்லாரும் ஒரு நல்ல விஷயமா அதை பண்ணுங்கள். அதை நான் டெலிகிராம் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், சரிங்களா? எல்லோரும் வந்து கிளிக் பண்ணி அந்த டெலிகிராம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த குரூப்போடைய லோகோலாம் இப்படி தான் இருக்கும், சரிங்களா? உள்ளே போய் ஜாயின் பண்ணுங்கள். என்னுடைய முயற்சியாக அதை நான் செய்கிறேன். இது இதுக்காக மட்டுமா கேட்டால் இன்னும் ரெண்டு ரீசன் இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் கொஸ்டின் பேப்பரை பார்த்து நிறைய நண்பர்கள் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து தவற விட்டுட்டாங்க. அதாவது கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு நபர்கள் வந்து இறந்து போயிட்டாங்க, சரிங்களா? ஸோ அந்த மூணு நபர்கள் இறந்து போயிட்டாங்க. ஸோ அது வந்து பெருசாக வந்து மீடியா வந்து பெருசாக பேசலை. ஸோ இந்த மாதிரி ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணோம் அப்படின்னா மீடியா பேசுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நம்ம மறுபடியும் ஒரு சின்னதாக பண்ணுறோம்.
நமக்கு வெற்றி கிடச்சிச்சின்னா சந்தோஷம், சரிங்களா? இதே போல் இன்னொரு ஸ்டூடெண்ட்டோட வாழ்க்கை வந்து போயிடக்கூடாதுங்க, சரிங்களா? பாவம் கஷ்டப்பட்டு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் படிச்சுட்டு இறந்து போயிட்டாங்கன்றப்ப ரொம்ப மன வருத்தக்கூடிய விஷயம். ஸோ இதை வந்து நம்ம பண்ணுவோம், சரிங்களா? எல்லோரும் இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி சொல்லுங்கள், மீடியாவுக்கு எடுத்துகிட்டு போவோம், பண்ணுவாங்களான்னு பார்ப்போம், ஒரு பெரிய இஷ்யூவாக நடக்குதான்னு பார்ப்போம். நம்மளால் முடிஞ்சது நம்ம எந்த வழியெல்லாம் போராடலாமோ அந்த வழியெல்லாம் போராடுவோம். நம்ம கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவு கிடைக்கும்னு நம்புவோம், சரிங்களா? ஸோ இதுக்காக தான் எல்லாம் Telegram Link கொடுக்குறேன், எல்லோரும் கிளிக் பண்ணி அதில் வந்து ஆதரவு கொடுங்க, சரிங்களா? Thank you. முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன், தப்பாக நினைக்க வேண்டாம். இந்த மாதிரிக்க விஷயங்கள்லாம் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து சொல்லுங்கள், சரிங்களா? அவ்வளோதான். Thank you.